அப்போது அது அல்லாஹ் சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களே, தௌராத்தையும் இஞ்சிலையும் மற்றும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இதர வேதங்களையும், தௌராத்து, இஞ்சிலு, மற்ற அந்த பஞ்ச், எஸ்ரா, அது இது, ஒன்றாம் ராஜாக்கள், ரெண்டாம் ராஜாக்கள், உன்னத பாட்டு, இது எல்லாமே, மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கா, இது எல்லாமே முழுமையாக செயல்படுத்தாத வரை நீங்கள் எந்த அடிப்படையிலும் இல்லை என்று நபியை தெளிவாய் கூறிவிடுங்கள். குரானை பற்றிலாம் அப்புறம் வருவோம். முதல்ல ஒழுங்கு மண்ணாங்கட்டியாக நீங்கள் தௌராத்தை ஃபாலோ பண்ணி காமிங்க, இஞ்சில ஃபாலோ பண்ணி காமிங்க, சுலைமான் நபியுடைய வேதத்தை ஃபாலோ பண்ணி காமிங்க. அதெல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நாங்கள் பனி இஸ்ராயீலு, அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நாங்கள் வந்து யூதர்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நாங்கள் கிறிஸ்தவர்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள். இப்ராஹிம் நபியுடைய வாரிசுனா என்ன? நூ நபியுடைய வாரிசு என்ன ஆனா அது பாருங்கள். இப்ராஹிம் நபியுடைய வாரிசுனா அது கிடையாது. அல்லாஹ் அதான் சொல்கிறான். இப்போ உண்மையிலே பைபிளில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, மனிதர்கள், அதாவது அவங்களுடைய உலமாக்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கும் அந்த நபிமார்களுடைய ஹதீஸ்களுக்கும் எழுதிய விளக்கங்கள் ஒரு வகை. இது வந்து இதில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. இது தூக்கி அப்படியே சைடில் குப்பையில் போட வேண்டியது. இதில் ஒன்றும் ஃபாலோ பண்ண வேண்டிய தகுதியில் அது இருக்காது, கிறுக்குத்தனமாக இருக்கும். இன்னொன்று, அல்லாஹ் மற்றும் ரசூல்களின் உபதேசங்கள். இப்போ நான் பேசினேன்ல, இப்போ இந்த பைபிளில் இப்போ படித்தேன்ல, அது எல்லாம் எப்படி இருக்குது? குரானோட இப்போ பேசின ஆயத்தோட மேரேஜ் ஆகுதா இல்லையா? அப்போ அது நான் அல்லாவுடைய வேதம் தானே. சரி, நீ அதை ஃபாலோ பண்ண. சரிப்பா, நீ இது ஃபாலோ பண்ணாத, அதில் ஃபாலோ பண்ணு. குரானில் பனி இஸ்ராயலில் அல்லாஹ் சொல்கிறான், கொலை செய்யாத, விபச்சாரம் செய்யாத. சரி, உனக்கு குரான் பிடிக்காது, அப்போ 10 கமாண்ட்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணு. மூசா பிடிக்கும் தானே, மூசாவோடு ஃபாலோ பண்ணு. உண்மையிலே உங்கள் லட்சணம் என்ன? எதையும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. இதுதான் இவங்களுடைய லட்சணம். இவங்களுக்கு என்ன வேணும்? ஓசியில் சொர்க்கம் வேணும். புரியுதா? இதை அதுதான் சொல்கிறேன்ல, அந்த போர்ஷனை மட்டும் நீ பிரித்து படிச்சேன்னா குரானுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. அங்கேயும் மூசா நபி அதே தான் புலம்பிட்டு இருப்பார், இங்கே குரான்லேயும் மூசா நபி அதே புலம்பு, அங்கேயும் ஈசா நபி அதே அட்வைஸ் பண்ணியிருப்பார், குரான்லேயும் ஈசா நபி அதே அட்வைஸ் பண்ணியிருப்பார். அது வந்து குரானோட கனெக்ட் ஆகும். அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது, மொழிபெயர்ப்பில் சில குறைபாடுகள் இருக்கும். அதாவது அல்லாஹ் பைபிளில் பேசின விஷயங்கள் ஒரு மொழியில் இருக்கும், அதை இவங்க மொழிபெயர்த்திருப்பாங்க, அதில் சில தவறுகள் இருக்கும். அதையும் ஒதுக்கி சைடில் வச்சிடலாம். இப்போ நான் படித்தது கூட சில இடங்களில் மொழிபெயர்ப்புகள் குழப்பமாக இருக்குது. இருந்தாலும் மீனிங் என்னன்னு நம்மளால் ஓவராலாக புரிஞ்சிக்க முடியுது. இது அல்லாஹ் தான் பேசுனான்னு அப்படின்னு சொல்லி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
புரியுதா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ யூதனும் இல்லை, நீ பனி இஸ்ராயிலும் இல்லை, நீ அல்லாவுடைய செல்ல பிள்ளையும் இல்லை, நீ இப்ராஹிமுடைய வாரிசும் இல்லைங்கிறான். இது வந்து ரசூல்லா காலத்துக்கும் வரைக்கும் தான் இந்த ஆயத்தை இறங்கிச்சு. இப்போது இன்றைக்கி அந்த ஆயத்தை இறங்கிருந்துச்சுன்னா எப்படி திரும்ப இருந்திருக்கும்? நம்மளையும் சேர்த்து இறங்கியிருக்கும். முஸ்லீம்களே, குரானை முழுமையாக பின்பற்றாத வரை நீங்கள் எதிலும் இல்லை. நீங்கள் பனி இஸ்மாயில்களும் இல்லை, நீங்கள் ரசூல்லாவுடைய உம்மத்தும் இல்லை, நீங்கள் இப்ராஹிமுடைய உம்மத்தும் இல்லை, உங்களுக்கு சொர்க்கமும் இல்லை, உங்களுக்கு எதுவுமே இல்லை. ஏன்? நீங்கள் வந்து சமூக நீதியில் இஸ்லாத்தை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்க. இன்றைக்கி அதே நோயால் இன்றைக்கி யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க? முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இஸ்லாமிய நாடுகள் குரான் சொல்லக்கூடிய சமூக சமத்துவம் அதன்படி இருக்குதா? இல்லை. சமூக நீதி அதன்படி இருக்குதா? இல்லை. அரசியல் கோட்பாடு அதை பற்றி அதப்படி இருக்குதா? இல்லை. கொள்கை முடிவுகள் அதுபடி இருக்குதா? இல்லை. எதுவும் இல்லை. அப்போ நீ யார்? ஜீரோ. இஸ்லாமிய நாடுகள் இல்லை, இஸ்லாமிய பெயர் தாங்கி நாடுகள்.